ஃப்ரெண்ட்ஸ், சென்ட்ரல் வேர்ஹவுசிங் கார்ப்பரேஷன் துறையில் தான் வந்து பாருங்கள் ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு பல இடங்களில் வந்து இருக்குது. இளநிலை உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்பதாயிரரூபா வந்து பேசிக் பே, இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் ஃபிஃப்டீன்த் நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். சென்ட்ரல் வேர்ஹவுசிங் கார்ப்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா ஜூனியர் பர்சனல் அசிஸ்டன்ட், அதாவது உங்களுக்கு இளநிலை உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. பதினாறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்ல வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் சேலரி வந்து பார்த்தோன்னா இருபத்தொம்பதாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி மூணாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். இருபத்தொம்பதாயிரங்கிறது பேசிக் பே தான், இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இந்த ஜூனியர் பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷன் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா ஆன்லைன் டெஸ்ட், அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும். அப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அதே ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் வந்து ஆன்லைன் டெஸ்ட், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து ஃபிஃப்டீன்த் நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸாம் வந்து உங்களுக்கு டென்டேட்டிவாக வந்து உங்களுக்கு லேட்டராக வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதில் எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டிலையும் போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஜூனியர் பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பாருங்கள் ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். அது மட்டும் இல்லாமல் ஒன் இயர் கோர்ஸாக வந்து நீங்கள் ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஷார்ட் ஹேண்ட்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் நில்லுனே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்க்குமே அதே மாதிரி தான் கிராஜுவேட் டிகிரி வித் ஹிந்தி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் நான் கொடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டிக்கு வந்து உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸு, பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பாருங்கள் பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து எப்படி இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க. நூற்றம்பத்தி ரெண்டு கொஷின்ஸ் வந்து வரும், நூற்றி எண்பது மார்க் வந்து இருக்கும். இங்கிலீஷ் ஹிந்தியில் தான் கொஷின் பேட்டர்னுமே வந்து இருக்கும். ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்க்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் S C, S T, P W D, ex serviceman, all ஃபீமேலுக்கு வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. இன்டிமேஷன் சார்ஜஸ் மட்டும் ஐநூறுரூபா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ், இன்டிமேஷன் சார்ஜ் ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். அப்ளை இங்கே வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கிறதுக்கான வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொன்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் உங்களோட ஃபீஸ் பேமெண்ட்லேருந்து எல்லாம் கரெக்டாக நீங்கள் பே பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸோ கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, சேலம், திருநெல்வேலி, வெள்ளூர் இங்கே தான் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இங்கே நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை சூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும், அதுக்கான ஃபைல் சைஸு, ஃபைலோட ஃபார்மேட் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு லொக்கேஷன் வைஸ் போஸ்டிங் வந்து எங்கெங்கே இருக்கும் அப்படிங்கிறதையுமே இங்கே கொடுத்துட்டாங்க. டென்டேட்டிவாக பிளேஸாக போஸ்டிங் வந்து எங்கெங்கே இருக்குங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள், சென்னை, அம்பத்தூர், சிதம்பரம், ஸோ குரோம்பேட், கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, ஒசூர், கும்பகோணம், ஸோ இங்கே மதுரை, ம மன்னார்குடி, இந்த மாதிரி வந்து நாகர்கோயிலேருந்து தஞ்சாவூர், தாம்பரம், தூத்துக்குடி, திருச்சி, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட லொக்கேஷனில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலே உங்களுக்கு வந்து பல இடங்களில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you friends.